Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்து வரோம். அந்த வரிசையில திருவாடுதுறையில நான்கு முப்பத்தி ஆறுல நான்கு திருச்சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி போற்றி. பதிக வரலாறு நான்கு நாவுக்கரையர் நான்காம் திருப்பதிகம் பாடுகிறார். திருமுறையில ஆறுல நாற்பத்தி ஏழு, திருத்தாண்டகம் பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. திருச்சிற்றம்பலம். திருவே என் செல்வமே தேனே வானோர் செழுஞ்சுடரே செழுஞ்சுடர் நற்ஜோதி மிக்க உருவே என் உருவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தினுள் நின்ற கருவே என் கற்பகமே கண்ணே கண்ணீர் கருமணியே மணியோடு பாவாய் காவாய் அருவாய் வல்வினை நோய் அடையா வண்ணம் ஆவடு தண்டுரையும் அமரரே. திருவே என் செல்வமே தேனே வானோர் செழும் சுடரே அச்சுடருள் ஒளிரும் ஜோதியே என் இனிய உருவே என் அருமை உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே கற்பகமே கண்ணே கண்ணீர் கருமணியே மணியாடு பாவாய் கொடிய வல்வினை நோய் அடியவனை தாக்காதவாறு காத்தருள்வாயாக. திருவாடுதுறை மேவும் தலைவரே எம் தலைவரே. மாற்றேன் எழுதஞ்சும் என்ற நாவின் மறவேன் திருவருள்கள் வஞ்ச நெஞ்சின் ஏற்றேன் பிற தெய்வம் என்னா நாயேன். எம் பெருமான் திருவடியே எண்ணிலாமேற்றான் நீ செய்வன செய்ய கண்டு வேதனைக்கே இடம் கொடுத்து நாளும் நாளும் ஆற்றேன் அடியேனை அஞ்சல் என்னாய் ஆவடு தண்டுரையும் அமரரே. இறைவனே, நான் என்றும் திருவைந்தெழுத்தை மறவாது போற்றி புகழ்வேன். என் வஞ்சத்தை நெஞ்சிலில் கொள்ளேன். பிற கடவுளரை எப்போதும் எண்ணித் தொழேன். இன்றும் என்றும் சிவனார் திருவடியே நினைப்பேன். தங்களின் செயல்களை கண்டு நான் ஆற்றாதவனாகி உள்ளேன். வேதனைகளுக்கு இடம் தந்து நாளும் நாளும் ஆற்ற முடியாதவனாக உள்ளேன். ஆவடுதுறை உறையும் அரசே, அடியவனை அஞ்சலென கூறி உய்விப்பாயாக. வரையார் மடமங்கை பங்கா கங்கை மணவாளர் வார்ச்சடையாய் நின்றன் நாமம் உரையா உயிர் போக பெறுவேனாகில் உருநோய் வந்தே தனை முற்றலென்ன. கரையா நினைந்துருகி கண்ணீர் மல்கி காதலித்து நின் கழலே ஏத்தும் அன்பர்க்கு கரையா அடியேனை அஞ்சல் என்னாய் ஆவடு தண்டுரையும் அமரரே.
இறைவன் உமையை ஒரு பாகமாக கொண்டு விளங்குபவர். கங்கையின் மணவாளர், நீண்ட சடைய தன்பால் அன்பு கொண்டு போற்றி புகழும் அடியார்களுக்கு அரசனாக விளங்கி காக்கும் தலைவர். இப்பிறவியில் அடியேனின் வினையாகிய பிணி பற்றியதால் திருவைந்தெழுத்தினை பல்கால் கூறாது இருந்திருப்பேன். திருவைந்தெழுத்தை கூறாமல் உயிர் பிரியுமானால் அடியேனின் உடலில் எத்தனை நோய் வந்து பீடித்தாலும் என்ன, நின் திருவடியை கசிந்து கண்ணீர் மல்க நினைப்பேன். என் செய்வேன்? ஆவடுதுறை மேவும் அரணே, நின் கழலை ஏத்தும் அன்பர்க்கு அருள் செய்யும் பெருமானே, அஞ்சேல் என கூறி அபயம் தா. சிலைத்தார் திரிபுரங்கள் தீயில் வேவ சிலை வலித்துவம் உமையம்மை அஞ்ச நோக்கி கலித்தாங்கரும்படி மேற்கை வைத்தோடுங்கு களிறுரித்த கங்காளா எங்கள் கோவே. நிலத்தார் அவர் தமக்கே பொறையால் நாளும் நில்லா உயிரோம்ப நீதானே நான் அழுத்தேன் அடியேனை அஞ்சலென்னாய் ஆவடு தண்டுரையும் அமரரே. இறைவன் சினந்து ஆரவார முப்புறங்களை தீயால் அழித்தவர். உமை அஞ்ச யானையின் தோலை உரித்தவர். எங்கள் தலைவர் எலும்பு மாலை அணிந்தவர். நாம் இம்மண்ணிற்கு சுமையாகி உயிரை வளர்க்கும் கீழ்மையானேன். ஆவடு துறை உரையும் அரசே அஞ்சேல் என கூறி ஆறுதல் கொடு. கலித்து பிளறி கங்காளா எலும்பு மாலை அணிந்தவனே, நின் நாமம் பரவி நமசிவாயா என்னும் ஐந்தெழுத்து சான்றுரைக்க தகுதி கண்டாய் எங்கள் சங்கரனே. நறுமாமலர் கொய்து நீரில் மூழ்கி நாடேறும் நின் கழல் ஏத்தி வாழ்த்தி துறவாத துன்பம் துறந்தேன் தன்னை சூழுலகில் ஊழ்வினை வந்துற்றல் என்ன. உறவாகி வானவர்கள் முற்றம் வேண்ட ஒளித்திரை நீர்க்கடல் நஞ்சுண்ட உய்ய கொண்ட அரவ அடியேனை அஞ்சல் என்னாய் ஆவடு தண்டுரையும் அமரரே. சாரி. நீரில் மூழ்கி நறுமாமலர் கொய்து நாடோறும் நின் கழலுக்கு மலர் வழிபாடு ஆற்றும் துறந்தாருக்கு அரிதாகி துன்பத்து நின்று விடுபட்டேன். இவ்வுலகில் தன்னை சூழும் ஊழ்வினை வந்து சுற்றினால் என்ன? வானவர் உறவாகி கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டு உலகினை உய்வித்த அரவா ஆவடு துறையிலும் அரசே அடியவனையும் அஞ்சேல் என்று கூறி உய்வித்தருள்க. அரவன் என்றால் அறமுடையவன். கோன் நாரணன் அங்கம் தோள் மேற்கொண்டு கொழுமலரான் தன் சிரத்தை கையில் ஏந்தி காணார் களிற்றிருவை போர்வை மூடி கங்கல வேடரா எங்கும் செல்வீர் நானோர் உமக்கே வினையாகினேனே. நல்வினையும் தீவினையும் அல்லாமல் முன்னே ஆனாய் அடியனே அஞ்சல் என்னாய் ஆவடு தண்டுரையும் அமரரே. இறைவனே, திருமாலின் எலும்பு கூட்டினையும் நான்முகனின் தலையினும் கையில் கொண்டு யானையின் தோலை போர்த்தியும் எலும்பு மாலை அணிந்த வேடராய் எங்கும் செல்வீர். அடியேன் தங்கட்கு ஒரு வினைக்கேடேன். நல்வினையும் தீவினையுமான தாங்கள் அடியவனை அஞ்சேல் என கூறி அபயம் தருக ஆவடு துறையுறையாறு உறையும் அரசே. உழையுரித்த மானுரி தோளுடையானே உமையம்மல் தம் பெருமானே இமையார் இமையோர் ஏற கழையிருத்த கருங்கடல் நஞ்சுண்ட கண்டா கைலாய மலையானே உண்பலார். பிழை பொருத்தி என்பதுவும் பெரியோய் நின்றான் கடனின்று பேரருளாளன் பாலதன்றே. அழையறுத்து மாமயில்களாலும் சோலை ஆவடு தண்டுரையும் அமரரே. இறைவனே, மானை மானை உரித்து அதன் தோலை அணிந்தவனே, உமை மணவாளா இமையோர்பா தலைவா கண்டம் கருத்த கண்டனே கைலை மலையானே, தங்கள் பால் அன்பு கொண்டவர்களின் பிழையை பொறுக்கும் தங்கள் பண்பு பெரியோரிடம் காணப்படும் தனி பண்பன்றோ. அத்தகைய பேரருள் படைத்த பெருமானே, தாங்கள் மயில்கள் ஆடும் சோலை திகழும் ஆவடு துறையுறையும் அமரர் தலைவனே. உளந்தார் தலைக்கலன் ஏந்தி வானோர் உலகம் பழித்திரிவாய் உன் பாலன்பு கலந்தார் மனம் கவரும் காதலானே. கண கனலாடும் கைவனே ஐயா மெய்யே மலத்தாங்குயிர் பிறவி மாய காய மயக்குள்ளே விழுந்தழுத்தி நாளும் நாளும் அளந்தேன் அடியேனே அஞ்சல் என்னாய் ஆவடு தண்டுரையும் அமரரே. இறந்தாரின் தலைகளோடுகளை கபாலமாக கையில் ஏந்தி பலிக்கு சென்றுழலும் பரமனே, நின்மேல் அன்புடையார்களுக்கு நீயும் நல்லன்பு கொண்டு விளங்கும் நாதனே. தீயாடும் கரமுடையா ஐயா மெய்யானனவே, இயல்பாக மலத்தனை கொண்டு விளங்குகின்ற பிறவியாகிய மயக்கத்தின் நாளெல்லாம் உழுந்து உழன்று அலையும் அடியேனை அஞ்சல் என கூறி அபயம் தா ஆவடு துறையரசே. பல்லார்ந்த வெண்டலை கையிலேந்தி பசு வேரூருவான் பலி கொள்வானே. கல்லார்ந்த மலைமகளும் நீயும் மெல்லாங்கு கரிகாட்டிலாட்டு கந்தீர் கருதீராகில் எல்லாரும் மென்தன்மை இகழ்வீர் போலும். ஏழைய மண் குண்டர் சாக்கியர்கள் என்று கல்லாதோ திறந்தொழிந்தேன் அஞ்சல் என்னாய் ஆவடு தண்டுரையும் அமரரே. சிவபெருமான் கையிலில் கபாலம் ஏந்தி இடபத்தில் ஏறி ஊர்தோறும் பலி கொள்ள திரிபவர். மலைமகளான உமையோடு மயானத்தில் ஆடி மகிழ்பவர். தாங்களும் உமையும் அடியவனை ஏற்று ஆள கருதாவிடில் எல்லோரும் என்னை இகழ்வர். ஏழையேன் சாக்கியர் மண்குண்டர் ஆகிய இப்புற சமயத் தொடர்புறுத்து தங்கள் பால் சேர்ந்தேன் ஆவடுதுறை செல்வா அஞ்சேல் என்று கூறி அடியவனை ஆதரித்தருள்க.
துறந்தா தந்து தூநெறி கண் சென்றேன் அல்லன் துணை மாலை சூட்ட நான் தூய நல்லேன் பிறந்தேன் நின் திருவருளே பேசினால் ஆர் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. செறிந்தார் மதிலிலங்கை கோமான் தன்னை செருவரை கீழடர்த்தருளி செய்கையெல்லாம் அறிந்தேன் அடியேனை அஞ்சல் என்னாய் ஆவடு தன்னுரையும் அமரரே. யான் எனது என்னும் மயக்க உணர்வாகிய குற்றம் நீங்கி நன்னெறியில் வாழும் உண்மை துறவிகளின் நிலையில் சென்றவன் அல்ல. பூமாலை தொடுத்து சூட்டும் தூயோனும் அல்ல. எனினும் அடியேனுக்கு ஒன்றேதான் தெரியும், உன் திருவருள் அன்றி வேறு சொல்லும் அறிந்திலேன். அவ்வாறு நின் திருப்பெயரை திருவைந்தெழுத்தினை பேசாத நாளெல்லாம் எனக்கு இவ்வுலகில் பிறவாத நாள நாளாகும். இலங்கை கோனான ராவணனை அடர்த்த ஈசனை திருவாடுதுறையும் அரசே அடியேனையும் அஞ்சல் என கூறி அபயம் தருக. பெருமானை பேசும் நாள் இவ்வுலகில் யான் பிறந்த நாள். அவனை பற்றி சிந்திக்காது பேசாதிருந்த நாள் இவ்வுலகில் பிறவா நாட்கள். பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற தொடர் ஆயிரம் கோடி பொன் பெறும். ஒப்பிட்டால் ஆயிரம் கோடியினும் இறைவன் திருப்பெயரே சாலச் சிறந்தது. திருச்சிற்றம்பலம்.